அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கிய கவுன்சிலர். Chennai vanarapettai நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருப்பவர் விஜயலட்சுமி விஜயகுமார். இவரும் இவர் கணவரும் மிக்சாம் புயலின் போது நாற்பத்தி எட்டாவது வார்டில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மூன்று வேளை பிரியாணி போட்டு அசத்தினர். இதைத் தொடர்ந்து புயலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கவுன்சிலர் விஜயலட்சுமி ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தார். மேலும் வண்ணாரப்பேட்டை பகுதியில் இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல் வாங்குவதற்கு முப்பதாயிரம் ரூபாய் காசோலையாக தனது சொந்த நிதியை வழங்கினார். தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை பொதுமக்களுக்கு செய்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் வார்டில் உள்ள பெருநகர சென்னை நடுநிலைப் பள்ளி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கவுன்சில் சார்பில் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதை தனியார் மண்டபம் பிடித்து பிரம்மாண்டமாக செய்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் அவரது பெற்றோர்களுக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் வெஜிடபிள் பிரியாணி கவுன்சிலர் விஜயலட்சுமி விஜயகுமார் சார்பில் வழங்கப்பட்டது. மேலும் அனைவரும் அதை உண்டு மனமாற கவுன்சிலரை பாராட்டினர். இன்றைய சூழ்நிலையில் சில வாரங்களில் கவுன்சிலர்களின் கணவர்கள் கழிவுநீர் இணைப்பு கொடுப்பதற்கு, புதிதாக வீடு கட்டுவதற்கு தொந்தரவு கொடுத்து பணம் பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தங்களுடைய சொந்த பணத்தை பொதுமக்களுக்கு செலவு செய்து பாராட்டுகளை பெற்று வரும் தம்பதிகளின் இந்த போக்கு பொதுமக்களின் அன்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.